ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் சுரேஷ் பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம இதுக்கு முன்னாடி வந்து ஒரு வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருந்தோம். அதாவது ப்ரொஜெக்டர் இருந்து எப்படி ஃபைவ் பாயிண்ட் ஒன் அவுட் எடுப்பதுன்னு சொல்லி ஒரு வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் வந்து ப்ரொஜெக்டர்லேருந்து எப்படி ஃபைவ் பாயிண்ட் ஒன் அவுட் எடுத்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்கான பதில் வீடியோ தான் இந்த வீடியோ. நம்ம வந்து எப்படி எடுத்துருந்தோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து எம்ஐயோட ஆண்ட்ராய்டு பாக்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா. அந்த பாக்ஸ்லேருந்து நம்ம வந்து அவுட் வந்து எடுத்துருந்தோம். அந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஆடியோ வந்து ஆக்ஸ் கேபிள் வந்து இருக்குது. இதாக இருக்குது பார்த்தீங்களா. நம்ம பழைய நோக்கியா ஃபோன்லாம் பார்த்தீங்களா, அதில் வந்து நம்ம வந்து அந்த ஹெட்ஃபோன்லாம் மாட்டோம் பார்த்தீங்களா, ஆக்ஸ், அந்த ஆக்ஸ் கேபிள் தான். அதை வந்து இதில் மாட்டி நமக்கு வந்து அவுட் பார்த்தீங்கன்னா ஆப்டிக்கல் கேபிள் எடுத்துக்கணும். நம்ம ஸ்பீக்கரோட ஆம்னி பிளேயரில் பார்த்தீங்கன்னா ஆப்டிக்கல் கேபிள் தான் இருக்குது. அதனால வந்து ஆப்டிக்கல் கேபிள் எடுத்துக்கணும். அதாவது ஒரு பக்கம் வந்து ஆக்ஸ் கேபிள், மற்ற பக்கம் வந்து ஆப்டிக்கல், அந்த மாதிரி தான் எடுத்துக்கணும். அந்த கேபிள் வேணால் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இந்த இருக்குது பார்த்தீங்களா. இந்த பக்கம் வந்து நமக்கு வந்து ஆப்டிக்கல், இதே மற்ற பக்கம் வந்து மற்ற பக்கம் வந்து உங்களுக்கு ஆக்ஸ் கேபிள். ரெண்டுமே ரெண்டுமே காட்டுற மாதிரி உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. ஒரு பக்கம் வந்து ஆப்டிக்கலு, மற்ற பக்கம் வந்து ஆக்ஸ் கேபிள். ஓகேங்களா? இப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். இப்போ என்னோட ஸ்பீக்கரில் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து H D M I போட்டு இருக்குது, ஆப்டிக்கல் போட்டுமே இருக்குது, ரெண்டுமே இருக்குது. நான் வந்து ஆப்டிக்கல் போட்டு தான் செலக்ட் பண்ணியிருந்தேன். உங்களோட ஆம்னி பிளேயரில் வந்து H D M I போட்டுருக்கா ஆப்டிக்கல் போட்டுருக்கான்னு பார்த்துக்கோங்க. உங்களோட உங்கள் இதில் வந்து H D M I போட்டு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து இதில் வந்து H D M I போட்டு எடுத்து உங்களோட ஆம்னி பிளேயர் வந்து இன்னொரு பக்கத்தை வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். அதாவது ஒரு பக்கத்தை இதில் கனெக்ட் பண்ணிட்டு இன்னொரு பக்கத்தை வந்து உங்கள் ஆம்னி பிளேயர் வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து மெயினாக வந்து உங்கள் ஆம்னி பிளேயரில் வந்து ஏஆர்சி சப்போர்ட் இருக்கணும். அந்த H D M I போர்ட்டில் வந்து ஏஆர்சி சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஆடியோ வந்து ப்ளே ஆகும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வீடியோ மட்டும் தான் ப்ளே ஆகும், ஆடியோ வந்து கேட்காது. ஓகேங்களா? தெளிவாக புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். ஏஆர்சி சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் H D M I போர்ட்டில் வந்து உங்களுக்கு வந்து ஆடியோ வந்து கேட்கும். ஓகேங்களா? அப்படி இல்லைன்னா ஆப்டிக்கல் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வந்து நான் வந்து எல்லாமே செலக்ட் பண்ணிட்டேன், இருந்தாலும் எனக்கு வந்து ஃபைவ் பாயிண்ட் ஒன் வந்து ஒர்க் ஆகலை, டூ பாயிண்ட் ஒன்று தான் கேட்குது, எனக்கு தனித்தனியாக பிரித்து கொடுக்க மாட்டேங்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு வந்து நம்ம வந்து செட்டிங்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணணும். அது வந்து எப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து ப்ரொஜெக்டர் ஆன் பண்ணி உங்களுக்கு வந்து செட்டிங்ஸ் எப்படி சேஞ்ச் பண்ணி சொல்லி உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வாங்கிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் போட்டுக்கோங்க. உங்களுக்கு வந்து எப்படி செட்டிங்ஸ் மாற்றணும்னு சொல்லி உங்களுக்கு ப்ரொஜெக்டர் ஆன் பண்ணி நான் காட்டுறேன். ப்ரொஜெக்டர் ஆன் பண்ணியாச்சுங்க. ப்ரொஜெக்டர் வந்து ஆன் பண்ணியாச்சுங்க. இதுதான் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க எம்ஐ மினி பாக்ஸ் ஆண்ட்ராய்டு பாக்ஸோட இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். இதில் தான் இப்போ வந்து உங்களுக்கு வந்து செட்டிங்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணணும். அது வந்து எப்படி சேஞ்ச் பண்ணணும்னு சொல்லி உங்களுக்கு சொல்லித்தரேன். அதுக்கு வந்து உங்கள் இதில் வந்து நீங்கள் செட்டிங்ஸ் போய்க்கோங்க. செட்டிங்ஸில் போய் உங்களுக்கு வந்து இந்த டிவைஸ் பர்ஃபார்மன்ஸ் அதுக்குள்ளே போய்க்கோங்க. இந்த இருக்கு பார்த்தீங்களா, இதில் போயிட்டு உங்களுக்கு வந்து இந்த சவுண்டில் போய்க்கோங்க. சவுண்டில் போயிட்டு இந்த சிஸ்டம் சவுண்டு வந்து உங்களுக்கு ஆஃபில் இருந்துச்சுன்னா அதை வந்து ஆன் பண்ணிக்கோங்க. இந்த சிஸ்டம் சவுண்டை வந்து ஆன் பண்ணிக்கோங்க. அப்படியே கீழே வந்தீங்கன்னா இந்த டிஜிட்டல் ஆடியோ ஃபார்மேட்டில் வந்தீங்கன்னா இதில் வந்து இந்த எஸ் பை பிடிஐஎஃப்னு இருக்கும், அதை வந்து கொடுத்துக்கோங்க. மெயினாக இது கொடுத்தா மட்டும்தான் நமக்கு வந்து ஃபைவ் பாயிண்ட் ஒன் வந்து வேலை செய்யும். இல்லாட்டி உங்களுக்கு நார்மல் டூ பாயிண்ட் ஜீரோவில் தான் வேலை செய்யும். அதாவது நீங்கள் ஃபைவ் பாயிண்ட் ஒன் கண்டென்ட் வச்சுருந்தாலுமே அது வந்து உங்களுக்கு ஃபைவ் பாயிண்ட் ஒன்ல வந்து ப்ளே ஆகாது, நார்மல் ஆடியோவில் தான் ப்ளே ஆகும். நீங்கள் இதில் அந்த எஸ் எஸ் பை பிடிஐஎஃப்னு இருக்குல்ல, அதில் நீங்கள் வச்சா மட்டும்தான் உங்களுக்கு ஃபைவ் பாயிண்ட் ஒன்ல வந்து வேலை செய்யும். ஓகேங்களா? அப்படியே பேக் வந்தீங்கன்னா கீழே வந்து டிடிஎஸ் சவுண்டுன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து செவன்ட்டி பர்சன்டேஜ் வச்சுக்கோங்க. அவ்வளோதான். ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து கம்ப்ளீட்டாக பண்ணி முடிச்சாச்சு. இந்த செட்டிங்ஸ் மட்டும் நீங்கள் சேஞ்ச் பண்ணால் போதும், உங்களுக்கு வந்து ஃபைவ் பாயிண்ட் ஒன் வந்து அழகாக வேலை செய்ய ஆரம்பிச்சுக்கும். மெயினாக நான் சொன்னது வந்து அந்த டி டிஜிட்டல் ஆடியோ ஃபார்மேட் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து இந்த எஸ் பை பிடிஎஃப் வச்சுக்கோங்க. ஏன் நானே தெரியாமல் ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டு நான் வந்து ஆன்லைனில் அமேசானில் கூட இந்த ஃபைவ் பாயிண்ட் ஒன் கன்வெர்ட்லாம் வாங்கி யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுவுமே எனக்கு வந்து ஒர்க் ஆகலை, ஃபைவ் பாயிண்ட் ஒன் வந்து எடுத்து கொடுக்கல. லாஸ்ட்டில் என்னான்னு பார்த்தப்ப நம்ம வந்து இந்த செட்டிங்ஸ் வந்து மாற்றினப்ப நமக்கு வந்து கரெக்டாக வேலை செஞ்சிச்சு. அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் வந்து கரெக்டாக அதை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம சேஞ்ச் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் five point one audio content உள்ள வீடியோவை ப்ளே பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபைவ் பாயிண்ட் ஒன் வந்து வேலை செய்யும். ஓகேங்களா? இப்போ வந்து உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து ஒரு லைக் போட்டுக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Okay, bye.